நிறைய சேனல் எக்ஸிஸ்டிங்காக இருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா? இதை சார்ந்து ஆல்ரெடி சக்ஸஸ்ஃபுல்லாக நல்ல கான்டென்ட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா? அதையே இவங்க பண்ணணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? இது வேற ஒரு ஜானர் தான் அவங்க பண்ணுறாங்க, அதை பண்ணுறதுக்கு நிறைய பேர் அவங்க இருக்காங்கல்ல, அதை ஏன் இவங்க கிட்ட பண்ணணும்னு எதிர்பார்க்குறீங்க?
சார்.
ஏன் அவங்க கிட்ட நாங்க எதிர்பார்க்கிறோம்னா, ஆக்சுவலி அவங்க வந்துட்டு இருக்கிறதையும் குலைக்கிறாங்க தான் நான் சொல்ல முடியும். பெண்கள் வந்துட்டு போய் நாங்க கேட்டா கூட வந்துட்டு சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு நிலைக்கு ஆளாக்குனதே அவங்க தான். அவங்க வந்துட்டு 18+ கொஷின்ஸ் கேட்டதுனால தான் நான் வந்துட்டு உமன்ஸ் டேக்காக பெண்கள் கிட்ட கொஷின்ஸ் கேட்கறதுக்காக தான் போனேன். அவங்களுக்கு ஆர்வம் இருக்கு கேட்கறதுக்கு, சொல்றதுக்கு ஆர்வம் இருக்கு. ஆனா அவங்க அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றாங்க. எங்க தப்பா நம்ம ப்ரொஜெக்ட் ஆயிடுவோமோ, நல்ல விஷயம் சொன்னாலுமே எங்க தப்பா ப்ரொஜெக்ட் ஆயிடுவோமோ அப்படின்னு அவங்க அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றாங்க. இந்த நிலைக்கு தள்ளினதே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கிற என்டர்டைன்மெண்டா அவங்க கொடுக்குற ஒரு ரொம்ப மோசமான கண்டென்ட் தான் நான் சொல்லுவேன்.
அதாவது கண்ணியமாக காமிக்க மாட்டேங்கிறாங்கங்கிற இஷ்யூவா?
கண்ணியமா காட்ட மாட்டேங்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு VJ வந்துட்டு வீடியோ பண்ண போறாங்க. அவங்க கம்ஃபர்டபுளுக்கு அவங்க இஷ்டத்துக்கு அவங்க ட்ரெஸ் பண்றாங்க. பட் அவங்க வந்துட்டு ஒரு சின்ன பையன் தான் அவன், ஒரு 17-19 ஏஜ் தான் இருக்கும் அந்த பையன்கிட்ட. அந்த பையன்கிட்ட போயிட்டு அக்கா எப்படி இருக்கேன் பாருடா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அந்த பையன் என்ன கமெண்ட் பண்றான்னா, உங்களை பார்த்தா எனக்கு சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னு கமெண்ட் பண்றான். ஒரு விஜேவா அந்த இடத்துல என்ன பண்ணிருக்கணும்னா, தம்பி அந்த மாதிரி பேசாத, அப்படி நீ பேசுனீன்னா மத்த பசங்களும் அந்த மாதிரி பேசுவாங்க. எங்க கம்ஃபர்டபுளுக்கு நாங்க அந்த ட்ரெஸ்ஸை பண்றோம், எங்களுக்கு பிடிச்சிருக்கு நாங்க அதை பண்றோம், நீ அந்த மாதிரி பேசாத அப்படின்னு அவங்க அதை சொல்லியிருக்கணும். ஆனா அதை அவங்க சொல்லாம.